கர்ணன் தனக்கு வில்வித்தை கற்றுக் கொடுக்கும்படி துரோணாச்சாரியரை கேட்டுக்கிட்டாரு. துரோணாச்சாரியார் மறுத்துவிட கிருபாச்சாரியார் கிட்ட ஒரு நாள் அதிகாலையில போய் கேக்குறாரு. கர்ணனோட திறமையை சோதிக்க நினைச்சவரு வானத்துல பறக்கிற ஒரு பறவைய குறிப்பார்த்து வீழ்த்த சொன்னாரு. கர்ணன் அம்ப நாணல்ல பூட்டினாரு. ஒரு கணம் வானில் பறவைய குறிபார்த்தவரு அம்ப விடாம வில்லையும் அம்பையும் கீழே வச்சுட்டாரு. அதற்கான காரணத்தை கர்ணன் கிட்டயே கேக்குறாரு கிருபாச்சாரியார். அதற்கு கர்ணன் சொல்றாரு, குருவே, இது அதிகால நேரம். இந்த நேரம் ஒரு பறவை வானத்துல பறக்குதுன்னு சொன்னா அது தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு எடுத்து செல்லுது அப்படின்னு அர்த்தம். இப்போ என்னோட திறமையை காண்பிக்க நான் அதை கொன்னுட்டேன்னா நான் வீரனாகிடுவேன். ஆனா அதோட குஞ்சுகள் அனாதையாகிடும். அதனால நான் அதை கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட கிருபாச்சாரியார், கர்ணா, நீ கற்றது வித்தையல்ல வேதம் அப்படின்னு சொன்னாரு. பணத்தாலும் பதவியாலும் பலத்தாலும் உயர்ந்தவர்கள் தன் பலத்தை பலம் குறைந்தவர்களிடம் காட்டுவது வீரமும் அல்ல, சத்திரிய தர்மமும் அல்ல. கர்ணன் இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கியிருக்கார் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை.